இன்றைக்கி நம்ம பேசுகிற டாபிக் என்னென்னா, ஒரு அம்மா கேட்டுக்கிறாங்க, சார் டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் குழந்தைக்கு என்னென்னலாம் ஆபத்து ஏற்படலாம், அதுக்கு விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. சொல்கிறேம்மா, பட் அதுக்கு முன்னாடி நான் உங்களால் ஒரு நிமிஷம் என்ன சொல்லணுங்கிறேன், இந்த ஃபீல்டில் என்னை விட லெஜண்ட்லாம் இருக்காங்க. பட் அவங்க பேசுகிற ஸ்டைலு புத்தக வடிவில் இருக்கும். ஆனால் நான் பேசுகிற ஸ்டைலு என்னுடைய அனுபவ ஸ்டைலில் இருக்கும். அவங்க கர்ப்பப்பையை ஆப்பிள் மாதிரி இருக்கும்னு புக்கில் சொல்லுவாங்க, இல்லை பேரிக்காய் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி டிசைனில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் நான் வந்துட்டு பானை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பானையை கவுத்து வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் கர்ப்பப்பை. அதாவது பானை மேல் பாகம் அகண்டு இருக்கும், கீழே குறுகி இருக்கும். அதே மாதிரி தான் கர்ப்பப்பை இருக்கும். இப்போ என்ன நடக்கணும்னா, கரு உற்ற உடனேயுமே அந்த கரு உற்ற கரு அணு அந்த பானை மேல் பாகத்தில் வந்து தங்கிடும். தங்கிட்டால் அங்கே நஞ்சு கொடி நஞ்சு வளரும். அந்த நஞ்சிலிருந்து நஞ்சு கொடி, அதாவது தொப்புள் கொடி வந்து குழந்தைக்கு போயிடும். ஸோ இந்த மூணு மட்டும் தான் கர்ப்பப்பையில் இருக்கும். என்ன இருக்கும் மூணு பண்ணால் நஞ்சு, தொப்புள் கொடி, குழந்தை, இந்த மூணு தான் இருக்கும். இந்த மூணுக்கு என்ன ஏ ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்கன்னா ரொம்ப சிம்பிள்மா. இப்போ குழந்தை வரணுன்னா ரத்தம் வேணும். இப்போ சில நேரங்களில் என்ன பண்ணணுன்னா, அந்த நஞ்சு கொடி இருக்கு இல்லையா, அது வழியாக ரத்தம் பொறுத்து நின்றுடும். ஏன்னா அந்த நச்சு பின்னாடி ரீட்ரோ பிளாசென்டல் கிளாட்டுன்னு, அந்த நச்சில் கிளாட்டை அடைச்சிருக்கும். அப்போ ரத்தம் கம்மியாயிடும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தில் நோஞ்சா மாதிரி மெலிசாக வளரும், எடை எடுத்து போகிற கம்மியாக இருக்கும். திடீர்னு நஞ்சு பெருசாகவோ அந்த கிளாட்டை விட்டு மூவ் ஆனோன்னு குழந்தை வளர ஆரம்பிச்சிடும். இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, அந்த நஞ்சு கொடி வருது இல்லையா, அந்த நஞ்சு கொடியில் வந்துட்டு அந்த பைப்பை முறுக்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி முடிப்பு இருக்கும். அது பேர் முடித்து நாட்டுன்னுவாங்க. அது ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை கூட அந்த நாட்டு வழியாக குழந்தைக்கு பிளட்டு போயின்னு தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் மூணாவது பிரச்சனை என்னென்னா, சின்னோண்டு அந்த தொப்புள் கொடி இருக்கும். அப்போ தொப்புள் கொடியில் என்ன ஆகும்னா, குழந்தை வந்துட்டு ஹார்ட் ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும் ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்துக்கு. அப்புறம் சடனாக நார்மல் ஆகிடும். அடுத்த ஸ்கேன் எடுத்து பார்த்தா நார்மல். இந்த பிரச்சனை. நாலாவது பிரச்சனை, தொப்புள் கொடி அதிகமாக இருக்கும். தொப்புள் கொடி அதிகமான பிறகு அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இவ்வளோ இவ்வளோ நாள் சுற்றி இருந்துச்சு, இப்போ சுற்றுறத கேட்கல சார் அப்படின்னுவாங்க. இது ஒரு பிரச்சனை.
அஞ்சாவது வந்துட்டு இந்த குழந்தை வந்து குறுக்கால நின்றுடும். ஏன்னா கார்டு வந்துட்டு கார்டை வந்து தலையில் சுற்றின்னு இருக்கும். மூணு நாலு தலை தடவை சுற்றிக்கிறதுனால குறுக்கால மாட்டிக்கும். இது ஒரு பிரச்சனை. அப்படியே கீழே வந்தாலும் பெட்டாக்கு வந்து கீழே தங்கிடும். யூஸ்வலாக தலை தான் தங்கணும், பெட்டாக்கு தங்கிடும். ஏன்னா ரொட்டேஷன் இல்லாதனால. ஆறாவது பிரச்சனைன்னா கீழே சில இடத்துல நஞ்சு இருக்கும். இப்போ மேலே பார்த்தீங்களா, அதே மாதிரி கீழே நஞ்சு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை தான். ஆனால் இறைவனாக பார்த்து தானாக அதை அது சரி பண்ணிடும். கிளாட் இருந்தால் மூவ் ஆகிடும், நாட்டு இருந்தாலும் சரியாயிடும், சின்ன கொடி இருந்தாலும் ஹார்ட் ரேட்டில் அது அட்ஜஸ்ட் ஆகிடும். பெரிய கொடி இருந்தாலும் கார்டு அரௌண்ட் the neck இருக்கும். அதை வந்து டெலிவரி நேரத்தில் கீழே இருக்கிற பாகம் பத்து சென்டிமீட்டர் பெருசாகும் போது அதை கையை போட்டு எடுத்து சரி பண்ணிடலாம். அதனால் எதுக்கும் பயப்படாமல் நான் நல்லபடியாக குழந்தை பிறப்பேன் அப்படின்னா கடைசி நேரத்தில் இதுக்கெல்லாம் கார்டு அரௌண்ட் the neck எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, டாக்டருங்க வந்துட்டு உடனே இப்போ பண்ணுறதுல பெரிய பெரிய கைனகாலஜிலாம் எல்லா அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. அதில் வந்துட்டு கன்ஜென்டல் அனாமலி ஸ்கேனை பார்த்துட்டு உங்களை வந்து பத்து நாள் முன்னாடி அட்மிட் பண்ணிவிட்டு பொறுமையாக சிசேரியன் பண்ணி நீங்கள் சொன்ன நோய்களை ஈஸியாக சிசேரியன் பண்ணி எடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம். பயப்படாதீங்கம்மா.